ஒரே நாள்ல திமுகல ரெண்டு admk எம்எல்ஏக்கள் நுழைஞ்சிருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஒரே நாள்ல அதிமுகவை சேர்ந்த ரெண்டு முன்னாள் எம்எல்ஏக்கள் திமுகல இணைஞ்சிருக்கிறது அந்த கட்சிக்குள்ள பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் ஓபிஎஸ் ஆதரவாளர். தமிழக சட்டசபை தேர்தல் நெருங்கிட்டு வரக்கூடிய நிலையில கட்சி தாவல்கள் நிறைய நடக்குது. அந்த வகையில அதிமுக திமுகன்னு மாறி மாறி கட்சி தாவல்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு ஒரே நாள்ல அதிமுகவோட முன்னாள் எம்எல்ஏக்கள் ரெண்டு பேர் திமுகல இணைஞ்சிருக்காங்க. அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சுப்புரத்தினம், சிவகாசி முன்னாள் எம்எல்ஏ பாலகங்காதரன் இவங்க ரெண்டு பேரும் தான் திமுகவுல முதல்வர் ஸ்டாலினை பார்த்து சந்திச்சு திமுகல தங்களை இணைச்சுக்கிட்டாங்க. அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சுப்புரத்தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷங்கள்ல பழனி சட்டசபை தொகுதியின் எம்எல்ஏவா பதவியில இருந்திருக்காரு. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட மறைவுக்கு அப்புறமா அதிமுக இரண்டா பிரிஞ்சு போன போது ஓபிஎஸ் பக்கம் போயிருக்காரு. அதுல இருந்து தொடர்ந்து ஓபிஎஸ் ஆதரவாளரா செயல்பட்டு வந்த சுப்புரத்தினம் இப்போ திமுகல சேர்ந்திருக்காரு. இவரு தொலைக்காட்சி விவாதங்கள்லயும் பங்கேற்கிறது வழக்கமான ஒண்ணு. அதே மாதிரி சிவகாசி எம்எல்ஏவா இருந்த பாலகங்காதரன் திமுகல சேர்ந்திருக்காரு. தமிழக சட்டசபை தேர்தல் நெருங்கிட்டு வரக்கூடிய சூழல்ல ரெண்டு அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் திமுகல சேர்ந்திருக்கிறது ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கு. போன வருஷம் சிங்காநல்லூர் தொகுதி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சின்னசாமி திமுகல சேர்ந்தார். அதே மாதிரி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல முன்னாள் எம்எல்ஏ கலையரசன், முன்னாள் எம்பி இளங்கோவன் உட்பட ஐநூறு பேர் திமுகல சேர்ந்திருக்காங்க. மேலும் அதிமுக முன்னாள் எம்எல்ஏவான ஜேசிபி பிரபாகர் தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்திருக்காரு. அதே மாதிரி பத்து வருஷங்களா திமுகல இருந்த காமராஜரோட பேத்தி மயூரி தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்திருக்காங்க. தேர்தல் வர வரைக்கும் இந்த மாதிரியான மாற்றங்கள் இருந்துகிட்டே தான் இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனாலும் கட்சி தாவல்கள் நடைபெறக்கூடிய இந்த அரசியல் களம் எப்பவுமே பரபரப்பா தான் இருக்கு. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான அரசியல் அப்டேட்ஸுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.